வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். சுப முகூர்த்தம் இன்னைக்கு இருக்குங்க. பக்ரீத் பண்டிகை இன்னைக்கு இருக்குது, அரசு விடுமுறை. திங்கக்கிழமை, குரோதி தமிழ் வருடம் ஆனி மாதம் மூன்றாம் தேதி, வளர்பிறை ஏகாதசி திதி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் தான், ஒரு மணி நாற்பத்தெட்டு வரைக்கும். அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் வந்துடுதுங்க. Nalla Neram காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி Nalla Neram காலை ஒம்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கி சந்திராஷ்டமம் அடைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமங்க. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் செவ்வாய், ரிஷபம் ராசியில் குரு, மிதுனம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இருக்கார். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சமமான நாள் அப்படின்னு சொல்கிறது தான். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்றைக்கி எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் ப்ரெடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசி. மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் கைகூடும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, மகிழ்ச்சி. குழந்தைகளுக்காக எடுக்கப்பட்ட முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். சகோதர சகோதரர்களிடையே நல்ல ஒரு மேன்மை இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். வரவுகள் அப்படிங்கிறது அது சமன்படுத்தினாலும் சில நேரங்களில் செலவுகள் அதிகரித்த வண்ணம் காணப்படுது. சற்று கவனம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மேன்மையான நாள். வரவுகள் பெருகும், இருந்தாலும் அதை தக்க விதத்தில் யூட்டிலைஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம். சேவிங்ஸை சேமிப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி கருத்தில் வச்சுக்கணும். அதே போல் நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குகின்ற எண்ணங்கள் மேலோங்கும். கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணுங்க. அலைச்சல் திருச்சல் இருக்கும், இருந்தாலும் ஆதாயங்கள் என்பது குறைவாகவே இருக்குது.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு அதற்காக கொஞ்சம் கோபம், சினம், வார்த்தைகளை பேசுவது, ஒரு தேவையில்லாத அன்வான்ட் ஆர்குமெண்ட்டு போன்ற நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மனது அமைதி பெற நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள். குலதெய்வ பிரார்த்தனை பண்ணிவிட்டு இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து போகிறதும் அலுவலகத்தில் கொஞ்சம் அமைதி காப்பதும் இன்றைக்கி சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடல் சோர்வு, மனச்சோர்வு இன்றைக்கி போட்டு அழுத்துற மாதிரி ஒரு அமைப்பு. நீண்ட நாட்களாக உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவுகளை இன்றைக்கி டாக்டர்கிட்டயோ வெளியிலேயோ காமிச்சு அதுக்குண்டான ஒரு அமைப்பை ப்ரிகாஷன் எடுத்துக்கின்ற ஒரு அமைப்பு இன்றைக்கி கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. எண்ணிய எண்ணங்கள் மேலோங்கும். ஆனால் உங்களுடைய ச குழந்தைகளை நினச்சி வருத்தப்படுகின்ற ஒரு அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு காணப்படுகிறது. ஸோ அந்த வருத்தங்கள் நன்மைகளாக மாறுவதற்கு உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை நல்ல உறுதுணையாக இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளினாலும் கொள்கை பிடிப்புள்ள செயல் திறன்களினாலும் இன்றைய நாளாக வெற்றி கொள்ளும் நாளாக இருக்குது. கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து போகிறதும், அலுவலகத்தில் உங்களுடைய வேலை செய்கிற கொலீக்ஸ் மற்றும் கீழ் இருக்கிற வேலையாட்களை கொஞ்சம் அனுசரித்து போகிறது நன்மை தரும். நீண்ட நாட்களாக செல்ல இருந்த ஆலயத்திற்கு சென்று மனதார வழிபட்டு வருவீங்க. நன்மைகள் மிகுந்த ஒரு நாள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரிய பின்னடைவுகளில் தடைகளில் விலக்கி அதை காரிய வெற்றிகள் கிடைக்கின்ற சோதனைகளை சாதனைகளை மாற்றி காட்டுகின்ற ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மனது வந்து வேவரிங்காக இருக்கும், ஏதோ ஒரு நினச்சி சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதுக்கு ஏதாவது கோயில்களுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமா, அந்த கோயிலுக்கு போகலாமான்னு ஒரு ஒரு அமைப்பு மனசில் ஒரு தேடல்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். இருந்தாலும் பெரியவர்களின் ஆலோசனை பெற்று செய்வது நல்ல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும். மனதை அலைபாய விடாதீங்க. கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயங்களில் சற்று கவனத்துடன் கையாள்வது நன்மை தரும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மனது அமைதி பெறும். நிம்மதியான ஒரு விஷயத்தினால நிம்மதி அப்படிங்கிறது மனசுக்குள்ளே வருதுங்க. ஏன்னா நே ரெண்டு மூன்று நாட்களாக ரொம்ப அலைச்சல் திருச்சலாக இருந்துச்சு ஒரு காரியம். அந்த காரியம் வந்து இப்படி ஆகுமா அப்படி ஆகுமான்னு குழப்ப நிலைவா, ஸோ அந்த காரியம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மனதில் நிம்மதி பெருமூச்சு அப்படிங்கிறது. கணவன் மனைவிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கிறது, உங்களுடைய குழந்தைகளின் வரன் தேடுகின்ற விஷயங்களில் பெரிய மனிதர்களை சந்திப்பது போன்ற நல்ல நிகழ்வுகள் நடைபெற்ற ஒரு நல்ல நாளாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க.
விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல செயல் திறன்களை, நல்ல சொல் வண்ணம், ஸோ உங்களுடைய சொல்வாக்குனால செல்வாக்கு உயர்கின்ற நல்ல கருத்துக்களை, நல்ல செயல்களை செஞ்சு இன்னைக்கு மற்றவர்கள் பாராட்டும்படியான நல்ல விஷயங்கள் நடக்கின்ற ஒரு அற்புதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. கணவன் மனைவிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட நாள் பிரயா நீண்ட நாள் பிரயாணத்திற்கு ஒரு பிளானிங் பண்ணுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. குழந்தைகளின் உடல் ஆரோ ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உள்ளச்சோர்வை விட மனச்சோர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கிறதுனால மெடிடேஷன், குலதெய்வ பிரார்த்தனை, அருகில் இருக்க அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது போன்ற நல்ல விஷயங்களை நீங்கள் இன்றைக்கி கையில் எடுங்க. நன்மைகள் மிகுந்திருக்கு. நண்பர்கள் வட்டாரம், நண்பர்கள் வீட்டுக்கு போகிறது வர்றது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மே மேம்படுத்துகின்ற ஒரு நாள். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாசமிகு உறவினர்களால் மேன்மையான ஒரு அமைப்பு இன்றைக்கி யோகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு நல்லாயிருக்கு. சகோதர சகோதரர்களிடையே நல்ல ஒரு பேச்சுவார்த்தை, இதன் மூலமாக பூமி யோகம் கிட்டுகின்ற ஒரு நல்ல அமைப்பு ச சூப்பராக இருக்குது. உங்களுடைய உறவு முறைகள், அதாவது மாற்று பாலினத்தவர்கள் உறவு முறையில் நல்லா நல்லா சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் அப்படிங்கிறத வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சற்று கவனம் தேவை. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியமான ஒரு கருத்துக்களினால் அனைவரையும் வசீகரப்படுத்துகின்ற ஒரு அமைப்பு சிறப்பாகவே இருக்குது. தாயாரின் உடல்நிலையில் இருந்த பின்னடைவுகள் மறைகின்ற அமைப்பு நல்லா இருக்குது. நீண்ட தூர பிரயாணத்திற்கு ஒரு பிளான் பண்ணுறது அல்லது சகோதர சகோதரருடைய வீடுகளுக்கு போகிறது வர்றது, இந்த மாதிரி நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மேம்படுத்துகின்ற ஒரு நல்ல நாளாக கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் முயற்சி கொண்டிரு முயற்சி செய்து கொண்டிருந்த சில விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கின்ற, அது பெரிய மனிதர்களின் சந்திப்பினால அந்த முன்னேற்றங்கள் கிடைக்கின்ற, உங்களுடைய மக்களால், அதுவும் உங்களுடைய மகன் மகள்களினால் நல்ல ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்குங்க. அவர்கள் கேட்ட இடத்துல ஒரு காலேஜில் சீட்டு கிடைக்கிறது போன்ற நல்ல விஷயங்கள் மனதில் நல்ல ஒரு ஆறுதல் அளிக்கும். நீண்ட நாட்களாக பிரயாணம், அதாவது வெளிநாடு போகணும் அப்படின்னு சிந்திச்சிட்டு இருந்தால் அதுக்கான முன்னேற்பாடுகள் செய்து கொண்டிருந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி நல்ல செய்திகள் அப்படிங்கிறத வரப்போகுது. கொடுக்கல் வாங்கல், பிஸ்னஸ் போன்ற விஷயங்களில் முதலீடுகள் அப்படிங்கிறது, இன்னொருத்த பணம் கொடுக்கறது, அந்த பணம் கொடுக்கறது, முதலீடு செலுத்துவது போன்ற விஷயங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து அதனுடைய கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு செய்வது நன்மை தரும். இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிஷன் சொல்லலாம். நன்றி.